சிவாய நம. இந்த படத்தில் பார்க்குறீங்கல்ல, இது என்ன அப்படின்னா திருவாசக சுவடி. அதாவது மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல அந்த பரம்பொருள், அந்த பரமேஸ்வரன் தன்னோட திருக்கரத்தால் எழுதுனது தான் திருவாசகம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த சுவடியை நிறையா பேர் பார்த்துருக்க மாட்டோம். அந்த சுவடியை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதை பார்க்குறதுக்கே உண்மையிலே பாக்கியம் பண்ணியிருக்கணும். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்றது மூதுரை. பன்னிரு சைவ சமய திருமறைகளில் திருவாசகம் எட்டாவது திருமறை. இந்த காலகட்டத்தில் சிலர் கடவுளே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்க மத்தியில் கடவுளே திருவாசக பாடலை எழுதி அதன் கீழே வந்து தன்னோட கையொப்பத்தை இட்டிருக்காரு. அந்த சுவடி இன்னுமே மக்களோட பார்வைக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த சுவடி எங்கே இருக்குது தெரியுமா? புதுச்சேரியில் செட்டி தெரு அப்படின்ற ஏரியாவில் அம்பலத்தடையார் மடம், அதில் தான் வந்து இருக்கான். இன்னுமே மக்கள் பார்வைக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. முடிஞ்சால் நீங்கள் போய் பாருங்கள். சிவாய நம.